பிங்க் நிறத்தில் ஒளிர்ந்த ரேஸ்கோர்ஸ் கேஎம்சிஹெச் மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள். அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கேஎம்சிஹெச் மருத்துவமனை சார்பில் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தாமஸ் பார்க்கில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியை கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, கேஎம்சிஹெச் மருத்துவமனை செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவை நகரின் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர், மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார், கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், கேஎம்சிஹெச் மார்பக சிகிச்சை மையத்தின் முதன்மை ஆலோசகர் டாக்டர் ரூபா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களில் கையெழுத்திட்டு தங்களது ஆதரவினை தெரிவித்து சிறப்பித்தனர். அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் அகண்ட எல்இடி திரையுடன் கூடிய பிரம்மாண்ட மீடியா ட்ரீயும் அந்த பகுதி முழுவதும் பிங்க் நிறத்தில் ஒளிர ஆரம்பித்து பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. கேஎம்சிஹெச் மார்பக சிகிச்சை மையமானது அனைத்து விதமான சிகிச்சைகளையும் ஒரே கூரையின் கீழ் அளிக்கும் ஒரு முழுமையான சிகிச்சை மையமாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. சிறந்த நிபுணர்கள், அதிநவீன மருத்துவ தொழில்நுட்ப உதவியுடன் நோயாளிகளுக்கு ஆலோசனை, பரிசோதனை, சிகிச்சை ஆகிய அனைத்தும் உள்ளடக்கிய மருத்துவ சேவைகளை உலகத்தரத்துக்கு நிகராக வழங்கி வருகிறது. மேலும் உலகின் மிகச்சிறந்த த்ரீ டி மெமோகிராம், அதிநவீன ultrasound system, three D M R I மற்றும் தமிழகத்தில் முதன்முறையாக துவக்கப்பட்ட சிம்பியா ப்ரோ ஸ்பெக்டா எஸ்பிஇடி சிடி ஸ்கேனர் ஆகியவற்றுடன் இம்மார்பக மையம் பலவிதமான தழும்பற்ற அறுவை சிகிச்சைகள் செய்திடும் திறன் பெற்றதாகும். உலகளவில் வருடா வருடம் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். நோயாளிகள் ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சைக்கு முன் வந்தால் இந்த நோய்க்கு தகுந்த சிகிச்சைகள் அளித்து குணப்படுத்திவிட முடியும். இந்நிகழ்வில் கேஎம்சிஹெச் மருத்துவர்கள், ஊழியர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், மார்பக புற்றுநோயில் இருந்து மீண்டவர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் ஆகியோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் மாசம் வந்து பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் மாசம். ஸோ கேஎம்சிஹெச் வந்து பல வருஷமா ஒவ்வொரு தடவையும் அக்டோபர் மாசம் பல விதமா நம்ம வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக பப்ளிக்கை ரீச் பண்ணி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு தாமஸ் பார்க்ல பிங்க் லைட் போட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றது. இது இல்லாம கேஎம்சிஹெச் பிரஸ்ட் சென்டர்ல நமக்கு கன்செஷனல் ரேட்ல மேமோகிராம் டெஸ்ட், அல்ட்ராசவுண்ட் எல்லா டெஸ்ட்டுமே கன்செஷனல் ரேட்லயும் பண்றோம். Breast cancer is is can be detected early. அதாவது நமக்கு எந்தவித சிம்டம் வர்றதுக்கு முன்னாடியும் நம்மளால மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில மேமோகிராம் அப்படிங்கிற ஒரு சின்ன பரிசோதனை மூலமா கண்டுபிடிக்கலாம். அப்படி ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கிறதுனால நம்ம பிரஸ்ட் கேன்சரை முழுமையா குணப்படுத்துறதுக்கு சாத்தியம் இருக்கு.
இந்தியால நம்பர் ஒன் கேன்சரா விமென்க்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் தான் இருக்கு. ஸோ அதுல நம்ம நிறைய பெண்கள், அதாவது ஒ- ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து மார்பக புற்றுநோயினால இறந்து போறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நமக்கு அது பற்றின அறியாமை, அவேர்னஸ் இல்லாததும், நம்ம வந்து ரொம்ப லேட் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்ல தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல அப்ரோச் பண்றதும் தான் முக்கியமான ரெண்டு ரீசனா கருதப்படுது. ஸோ அதை அந்த ஆஹ், இறப்பை நம்ம வந்து குறைக்கிறதுக்காகவும் தவிர்க்கிறதுக்காகவும் தான் நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கிரியேட் பண்றோம். எங்களோட முக்கியமான message, breast cancer is curable. மார்பக புற்றுநோய் வந்து கண்டிப்பா குணப்படுத்த முடியும். ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கிறது தான் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பா இருக்கு. So early detection saves life. நாற்பது வயதுக்கு மேல இருக்கிற எல்லா பெண்களும் மேமோகிராம் அப்படிங்கிற ஒரு சின்ன பரிசோதனையை பண்றது மூலமா நமக்கு கேன்சர் இருந்தா அதை ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கலாம், முழுமையா குணப்படுத்தலாம். மார்பை முழுசா இழக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது இல்ல. அதே டைம் அந்த சின்ன டெஸ்ட் பண்றதுனால நமக்கு எந்த கேன்சரும் இல்ல அந்த அப்படிங்கிறது நமக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம நிம்மதியாகவும் இருக்கலாம். So only important message is breast cancer is curable when detected at an early stage. அந்த தான் முக்கியமான மெசேஜ். Thank you.
In the Masa is October, it is Breast Cancer Awareness Month. K M C H is conducting a lot of awareness camps throughout the city. We're putting pink lights up, we're such as Saint Thomas Park in Racecourse, we're putting it up on Avinashi Road. We are bringing breast cancer awareness. It affects our mothers, our sisters, our daughters. It is a preventable cancer if people come early. We're also running free camps in multiple parts of the city. We're running it for the collectorate. We're running it in, uh, uh, old age homes. We're running it in the Coimbatore City Police, and we're doing it for the Coimbatore Corporation. One by one, we want the message that breast cancer is curable and is preventable. We want that message to go out to everyone. It is not just, it is every citizen's job to make sure th- to protect their mother, their sister, and their daughters. Thank you.